அவன். மற்ற அவனுடைய படைப்புகள் எல்லாம் நிலையற்றவை. இதுதான் மாயை. இதை உணரணும். மாயை என்றால் என்ன? மித்தை. அது இருப்பது போன்று இருந்து மறைந்து விடும். ஒரு பெரிய மலை இருக்கு, திடீர்னு பூகம்பம் வந்துட்டு அந்த மலையை காணா போச்சு. ஒரு மனுஷன் இருக்கான், திடீர்னு இறந்து போயிட்டு அவன் காணா போயிடுறான். ஏன்னா எத்தனையோ வஸ்துக்கள் தோன்றுகின்றன, வாழ்கின்றன, மறைகின்றன. இதுதான் மாயை. இதை உணர்வதுதான் ஞானம். உணர்ந்து பார்ப்பது. உணர்ந்து பார்ப்பதுன்னா உடனே நீங்க பாக்குறதா ஆண்டவனு நினைச்சிருங்க. அது ஒரு கருத்து, கல்பால பார்க்கக்கூடிய பார்வை அது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு கோடாரி வேணும்னு சொன்னா நம்ம வீட்டுல இருக்காது. அப்ப பக்கத்துல மகனை கூப்பிட்டு, எப்பா அந்த அடுத்த வீட்டுல கோடாரி இருக்கான்னு கொஞ்சம் கேட்டு பாரு. கேட்டு எப்படிங்க பார்க்க முடியும்? கேட்டு பார்க்க முடியுமா? யாரும் கண்ணால தானே பார்க்க முடியும். ஆனா தமிழ்ல அழகான அந்த ஞான மொழி அது. கேட்டு பாருன்னா அங்க இருக்குதான்னு இருக்கிறான்னு உணர்ந்து எனக்கு சொல் அப்படின்னு தான் அது அர்த்தம். இந்த பால் புளிச்சு போச்சா முகர்ந்து பாருங்கிறோம். முகர்ந்து பார்க்கவா முடியும்? முகர்ந்து பார்க்க முடியுமா? கண்ணால தானே பார்க்க முடியும். அப்போ முகர்ந்து அதனுடைய தத்துவம் எப்படி இருக்கு, கெட்டு போச்சா நல்லா இருக்கான்னு எனக்கு அனுபவிச்சு சொல்லுன்னு அர்த்தம். அதே மாதிரிதான் எனக்கு கேட்டு பார், முகர்ந்து பார், அதை பார்த்து சொல்லுன்னா அப்ப கண்ணுக்கு வந்துருது, பார்த்து சொல்றது. சரியா? அப்போ நீங்க சுவைத்து பார், இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கன்றோம்ல, பாக்குறதா இல்ல? என்னன்னா அதை ரசிச்சு ருசிச்சு நல்லா இருக்கான்னு அனுபவித்து பார். அப்ப சூஃபியாக்களும் இறைவனை தன்னுடைய கல்புவிலே அனுபவித்து பார்க்கிறார்கள். இந்த பார்க்கிறார்கள்ங்கிறது இந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. அனுபவம் இதுதான் சூஃபியாக்கள் தங்களுடைய பாடல்கள் பூரா. ஏன்னா நான் நிறைய அதுல போய் உள்ள பூந்ததுனால நான் இதை பேச முடியுது. இப்ப எல்லாத்துலயும் கடவுள் இருக்காரு, ஆனா எந்த ஒன்றும் கடவுள்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்லிடுறா இருந்தா நபிமார்கள் தங்களை சொல்லிட்டு போயிருப்பாங்க இல்லையா? குத்துப்மார்கள் தங்களை சொல்லிட்டு போயிருப்பாங்க. பெரிய பெரிய சீதேவிகள் நாங்க கடவுள்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. பீரப்பா என்ன சொல்றாங்கன்னா, எவன் ஒருவன் தன்னை நாயன் என்று சொன்னாலும் அவனை நம்பாதே, அவன் மோசமான ஆளு. யாரு? மகரிபத்து மாலையில சொல்றாங்க, மகரிபத்து மாலையில. அப்போ அவன் வந்து போலியானவன். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, இந்த டியூப் லைட் எரியுதுல்ல, எதுல எரியுது? கரண்ட்ல எரியுது. சரியா? அந்த டியூப் லைட் நான் கரண்ட்னா நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? ஒத்துக்கிட்டீங்களா யாரும்? நான் தான் கரண்ட்னா. நம்ம எங்கிறது அல்லாவால தான், அல்லாவுடைய ரூஹுனால தான். நம்ம அல்லான்னு சொன்னா நம்ம எப்படி இந்த டியூப் லைட் சொன்ன மாதிரி பிரபஞ்சத்துல எல்லாமே அவனை கொண்டு இயங்குது. ஆனா எந்த ஒன்றும் இறைவனாகி விட முடியாது. இதுதான் இஸ்லாமிய தத்துவம், இதுதான் தௌஹீதுடைய தத்துவம். எல்லாமே இயக்கத்துக்கு அடிப்படை ஒன்றுதான். அது மண்ணாக இருந்தாலும் விண்ணாக இருந்தாலும் காற்றாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் எல்லா இயக்கத்துக்கும் காரணம் இறைவன். ஏன்னா அத்தகைய இறைவன் தான் இதையெல்லாம் இயக்கி கொண்டிருப்பதை உணர்வது, உணர்ந்து பார்ப்பது. அதுதான் அல்லாஹ் சொல்லிட்டான், நீ பாரு, சூரியன் இங்க இருந்து அங்க போதா, அங்க இருந்து இங்க வருதா, வறண்டு போய் கிடந்த பூமியை நான் செழிப்பாக்குறேன்னா செழித்த பூமி வறண்டு போதா, அப்ப இந்த இயக்கங்கள்லாம் நடத்துறேன் நான் தானே, எந்த உறக்கம் இன்றி நடத்துகிறேன் என்பதுதான் அவருடைய சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த இவர்களை நான் நிகழ்வு நகரத்தை உணர்ந்து பார்த்தல் என்பதுதான் நிச்சயம். அதனாலதான் அந்த அம்மா சொன்னாங்க, இருட்டறையில இருக்காத, மாயை என்பது மறைந்து போகக்கூடிய விஷயங்கள் மீது நீ கவனம் செலுத்துகிறாய். மறந்து போற உலகம் தான் உலக விஷயங்கள், மறையாத விஷயம் தான் ஞான விஷயங்கள், சூஃபி விஷயங்கள் என்று கூடி அடுத்த நண்பரை கூப்பிடுவார்கள்.